கடைசியா பார்த்தா யாருமே இந்த கொலையை பண்ணலன்னு இந்த ஃபிங்கர் பிரிண்ட் ரிப்போர்ட் உறுதிப்படுத்தியிருக்கு. அதனால இந்த கொலையை பண்ண துர்கா தான் நிரூபணமாயிருக்கு. அதனால your honour, தாமதப்படுத்தாம தீர்ப்பு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன கற்பகாம்பாள் மேடம் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க?
கற்பகாம்பாள் மேடம் பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க எப்பவுமே பின்வாங்க மாட்டாங்க. ஆனா ஏன் அவங்க இப்ப கோர்ட்டுக்கு வரலங்கிறது தான் பிரச்சனையே. இப்ப என்ன பண்றது?
இந்த கேஸை இன்னைக்கு முடிக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். லாயர் கற்பகாம்பாள் இந்த கேஸில் ஆஜராகாமல் இருப்பது எனக்கு சந்தேகத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துகிறது. அவருக்கு ஃபோன் போட்டாலும் சுவிட்ச் ஆஃப் என்று வருகிறது. அவர் வந்தாலும் வராவிட்டாலும் சட்டம் தன் கடமையை செய்யும். ஆகையால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இப்ப தீர்ப்பு சொல்ற நேரம் வந்துருச்சு. இந்த வழக்கை பொறுத்தவரை ஏற்கனவே மிஸ்டர் செந்தமிழ் செல்வனிடம் போதுமான ஆதாரங்கள் இருந்தாலும் சட்டம் எல்லோருக்கும் சமம் என்பதால் அவர்கள் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் எதிர்த்தரப்பில் வாதாட ஒரு லாயரை ஏற்பாடு செய்து கொள்ள 48 மணி நேரம் கால அவகாசம் இந்த கோர்ட் கொடுத்தது. இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்த கற்பகாம்பாள் அவர்களுடைய வாத திறமையின் அடிப்படையில், அவர்கள் எழுப்பிய நியாயமான சந்தேகத்தின் அடிப்படையில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட 4 பேர்களான அர்ஜுன், அகிலா, ஆஷா, ஆதிகேசவ பெருமாள் இவர்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கப்பட்டு ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் அவர்கள் அனுப்பிய அந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ரிப்போர்ட்டின் அடிப்படையில் கொலை செய்யப்பட்டு சத்யாவின் சாக்கு மூட்டையில் இருந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸோடு ஒத்துப்போகாத காரணத்தால் இந்த வழக்கில் சந்தேகப்படக்கூடிய இவர்கள் 4 பேரையும் கைது செய்து குற்றம் சுமத்துவது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. எனவே டெட் பாடியில் உள்ள ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் துர்காவுடையது என்பதால் அவருக்கு அதிகபட்ச தண்டனையாக.
Excuse me your honour.
என்னம்மா என்னாச்சு? என்ன தலையில காயம்?
Your honour, இந்த கேஸ்ல என்ன புதுசா கதை விடலான்னு யோசிச்சுக்கிட்டே காரை ஓட்டியிருப்பாங்க. அதனால இப்படி ஆயிருக்கலாம்.
மிஸ்ஸஸ் கற்பகாம்பாள், இந்த கேஸ்ல முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்ட அந்த 4 பேர்களையும் விசாரிச்சு பார்த்தாச்சு. இதுக்கப்புறமா இந்த கேஸ்ல நீங்க வாதாட முக்கிய விஷயங்கள் இருக்கா?
Your honour, இதுக்கு மேல இந்த கேஸ்ல புதுசா எந்த சேஞ்சும் வர்ற மாதிரி எனக்கு தெரியல. அதனால முக்கியமான குற்றவாளி துர்கா தான் தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Objection your honour. இறந்து போயிருக்கிற பாடியோட முகம் செதஞ்சு போயிருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
Your honour, இதெல்லாம் ஏத்துக்க முடியாது. இவங்க ஏற்கனவே சாக்கு மூட்டையில் இருந்த ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கும் இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு இந்த கேஸை திசை திருப்ப பார்த்தாங்க. இப்போ இறந்து போன பாடியோட முகம் செதஞ்சு போயிருக்குன்னு கேஸை ரீஸ்டார்ட் பண்ண பார்க்கறாங்க. கற்பகாம்பாள் மேடத்தை பார் கவுன்சில் எல்லாரும் கேபின்னு தான் சொல்லுவாங்க. நான் இப்ப சொல்றேன், இவங்க கேபி இல்ல, சரியான கேடி.
Your honour, இந்த வழக்கை இப்படியே இழுத்துட்டு போகணுங்கிறது என்னோட குறிக்கோள் கிடையாது. இந்த வழக்கை முடிச்சு வைக்கிறது தான் என்னோட நோக்கம். குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற என்னோட கட்சிக்காரர் துர்கா கொலை பண்ணிருக்காங்கன்றது தானே நமக்கு இந்த ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு.
Your honour, இவங்க
Objection overruled. Karpagambal, நீங்க சொல்ல வந்ததை சொல்லுங்க.
Thank you my lord. இந்த கோர்ட்ல நான் கடைசியா ஒரே ஒரு முக்கியமான சாட்சியை விசாரிக்க விரும்புறேன்.
Your honour, அப்படி ஏதாவது சாட்சியை விசாரிக்கணும்னா முன்கூட்டியே இவங்கள தான் விசாரிக்க போறோம்னு கோர்ட்ல சப்மிட் பண்ணிருக்கணும். இவங்களுக்காக ரூல்ஸ் எல்லாம் மாத்த முடியாது. இவங்க நினைச்ச மாதிரி கூப்பிட்டு விசாரிக்கிறதுக்கு இது ஒன்றும் மார்க்கெட் கிடையாது. மக்கள்லாம் புனிதமா மதிக்கிற கோயில். அதனால இவங்க கூப்பிட்டு விசாரிக்கிறத நீங்க அனுமதிக்க கூடாது your honour.
Your honour, எனக்கு ரெண்டே ரெண்டு நிமிஷம் டைம் கொடுங்க.
மிஸ்ஸஸ் கற்பகாம்பாள், உங்களுக்கு ஏற்கனவே நீங்க கேட்ட நேரத்தை எல்லாம் ஒதுக்கியாச்சு.
My Lord, நான் இப்போ அடுத்து விசாரிக்க போறது சாட்சியே இல்ல. துர்கா யார கொலை பண்ணதா இப்படி ஒரு கேஸ் இங்க நடந்துட்டு இருக்கோ? எதிர்த்தரப்பு லாயர் மிஸ்டர் செந்தமிழ்ச்செல்வன் வார்த்தைக்கு வார்த்தை இறந்து போனதா சொல்ற அந்த டாக்டர் சத்யாவ இப்போ இந்த கோர்ட்ல உங்க முன்னாடி நான் அவங்கள விசாரிக்க விரும்புறேன். சத்யா.
My Lord, இங்க நான் சொல்ல வந்தது இதுதான். இப்போ வரைக்கும் இந்த கேஸ்ல சத்யா இறந்து போயிட்டதா சொல்லி தப்பான கோணத்துலதான் விவாதம் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த கேஸ்ல நான் முக்கியமான ஆதாரமா பாக்குறது முகம் செதஞ்சு போன அந்த டெட் பாடியை தான். அந்த டெட் பாடி கட்டியிருந்த புடவை சத்யாவோடதுதான். ஆனா இறந்து போனது சத்யா இல்ல. உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு சத்யாவே எல்லாரும் முன்னாடியும் சொல்லுவாங்க. சத்யா இப்போ நீங்க கூண்டுல ஏறி நடந்தது எல்லாத்தையும் சொல்லுங்க.
மேடம். ம், சரி.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன நடந்துச்சு?
எனக்கு ஆதிகேசவ பெருமாளால ஹாஸ்பிட்டல்ல நடந்த பிரச்சனை, என் ஹஸ்பண்ட் அர்ஜுனால வீட்டில் நடந்த பிரச்சனை, அப்புறம் அந்த ஆஷாவால நடந்த பிரச்சனை, இது எல்லாமே நீங்க விசாரிச்சிருப்பீங்க சார். அன்னைக்கு என் கண்ணு முன்னாடியே ஆஷா வந்து அர்ஜுனை கட்டி பிடிச்சதும், அர்ஜுன் ஆஷாவுக்கு ஆறுதல் சொன்னது என் கண்ணால பார்த்ததும் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த சமயத்துல நான் நானாவே இல்லை. என்னோட கோவத்தையும் ஆத்திரத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியாம அர்ஜுனை போய் கன்னத்துல அரைஞ்சு திட்டிட்டு அங்கிருந்து எக்ஸ்ட்ரீமான கோவத்துல நான் என்னோட காரை எடுத்துட்டு போயிட்டு இருக்கும்போது என்ன அறியாமலேயே நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் சார். அந்த நேரத்துல தான் துர்கா வந்து என்னை காப்பாத்துனா. அதுக்கப்புறம் துர்கா தான் என் முகத்துல தண்ணி தெளிச்சு என்னை எழுப்பி ஆறுதல் சொல்லி என்னை கொஞ்சம் நார்மல் ஆக்குனா சார். துர்கா என்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்டப்ப நான் அப்போ அவகிட்ட எதுவுமே சொல்லல. நீ முதல்ல வீட்டுக்கு வா, அங்க வச்சு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் கார் எடுத்துட்டு வேகமா கிளம்பிட்டேன். அப்பதான் யாரும்மா நீங்க? இந்த டைம்ல இங்க தனியா நின்னுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க கூட யாருமே இல்லையா? என்னம்மா நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க வாயை திறந்து பதில் சொல்லாம இப்படி தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
சீக்கிரம் வாங்க.
ஹலோ ஐயா.
டேய், ஆதிகேசவன் பேசுறேன்.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி டாக்டர் அம்மாவை தூக்கிட்டு வந்தாச்சு. உங்களோட ஃபோன் காலுக்காக தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணோம். இல்லைன்னா டாக்டர் அப்பவே முடிச்சிருப்போம். சொல்லுங்க ஐயா, நாங்க இப்ப என்ன பண்ணணும்?
டேய், நான் சொல்றத ரொம்ப கவனமா கேளு. அந்த பொம்பளைய வெளியே விட்டுறாதீங்க. நான் சொல்ற வரைக்கும் அந்த பொம்பளைய கொலை பண்ணிடாதீங்க. சரியான நேரமா பார்த்து நான் உங்களுக்கு சிக்னல் கொடுப்பேன். நீங்க அந்த டாக்டரோட கதையை முடிச்சிட்டு அவ உடம்ப எடுத்துட்டு போய் ஏதாவது காட்டு பக்கத்துல நாய் நரிங்களுக்கு தூக்கி எரிஞ்சிருங்கடா.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அந்த டாக்டரை யாரோ மர்மமான முறையில கொலை பண்ணிருக்காங்கன்னு அந்த பழிய தூக்கி வேற யார் மேலையாவது போட்டுட்டு இந்த ஆதிகேசவ பெருமாள் தப்பிச்சிருவான். அதனால ரொம்ப ரகசியமா கோர்ட்ல இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் அந்த பொம்பளை உயிரோட தான் இருக்கணும். அது வரைக்கும் அந்த டாக்டரை நம்ம குடோன்லயே அடைச்சு வைங்க. நாங்க வர வரைக்கும் அவளை யாரும் எதுவும் பண்ண வேணாம். அவளுக்கு கொடுக்கிற டார்ச்சருக்கு எந்த பஞ்சமும் இருக்கக்கூடாது. நாங்க வந்த பிறகுதான் அவ சாவணும். அவ என் கண்ணு முன்னாடி துடு துடிச்சு சாவறத நான் பார்த்து ரசிக்கணும்.
சரிங்கய்யா சரிங்கய்யா, நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுறோம். டேய், ஒரு 5 நிமிஷத்துல வந்துடலாம் வா.
அண்ணா சரிண்ணா சரிண்ணா வாண்ணே.
ஆதிகேசவ பெருமாள் பொண்ணுக்கு நான் அபார்ஷன் பண்ண மாட்டேன்னு சொன்னதுக்கு அவர் 1க்கு 3 முறை என்னை மிரட்ட ஆரம்பிச்சாரு. அவர் பொண்ணு இறந்து போனதுக்கு காரணம் நான் தான்னு அவர் மனசுக்குள்ள முடிவு பண்ணிக்கிட்டு ரவுடிங்களை செட் பண்ணி என்னை கடத்தி ஒரு குடோன்ல இந்த 10 நாளும் என்னை அடைச்சு வச்சிருந்தார் சார். இந்த 10 நாள்ல எனக்கு அடிக்கடி இன்ஜெக்ஷன் போட்டாரு. சாப்பாடு தண்ணி இல்லாம மோஸ்ட்லி நான் ரொம்ப நாளா மயக்கத்துல தான் இருந்தேன் சார். என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாம வேற ஒரு உலகத்துல இருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த ரவுடிங்க எல்லாரும் குடிச்சிட்டு போதையில இருந்தப்ப நேத்து ராத்திரி நைட்டு எதிர்பாராம அந்த குடோன்ல இருந்து நான் தப்பிச்சு வந்துட்டேன். எங்க இருக்க? யாரு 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 இருக்கீங்க? யாரு என்ன இங்க கூட்டிட்டு வந்து கட்டி போட்டது?
என்னம்மா மயக்கம் தெளிஞ்சிருச்சா?
யாரு
கத்தாத.
யார்டா நீங்கெல்லாம்? என்ன ஏன் இப்படி எல்லாம் கட்டி போட்டிருக்கீங்க?
டேய் உட்கார்றா, சரக்கு அடிப்பான்.
ஏய் டேய், என்ன கழட்டி விடுங்கடா.
ஏய் ஏய் ஏய், ஐயோ ஐயோ, ஏங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயோ, எந்திரிங்க, பாத்து. உங்களுக்கு ஒன்றும் ஆகல?
ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை.
சாரி, முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாம், வாங்க வாங்க வாங்க. Your honour, என்னோட கார்ல விழுந்தது சத்யாதான்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காவும் ஆச்சரியமாவும் இருந்துச்சு. சத்யா பாக்கறதுக்கு ரொம்ப டயர்டா இருந்தாங்க. எதுவும் சாப்பிடாம, பச்சை தண்ணி கூட பல்லுல படாம ரொம்ப மயக்கமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா அவங்களுக்கு மயக்கம் தெளிய வச்சு அவங்களுக்கு தண்ணி கொடுத்து என்னோட கார்ல உட்கார வச்சு நான் அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனேன். அங்க இவங்களுக்கு ட்ரிப்ஸ் போட்டு ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களை கோர்ட்ல ஆஜர் பண்றதுக்காக நான் லேட்டா வந்தேன். நான் வரத்துக்கு லேட்டான காரணம் இதுதான். சோ இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட துர்காவுக்கு நியாயமான தீர்ப்பு வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour.
இந்த கேஸ்ல மிக பரபரப்பாக நடந்து வந்த சத்யாவின் கொலை வழக்கு இப்பொழுது ஒரு முடிவுக்கு வந்துள்ளது. இந்த வழக்கில் கொடுக்கப்பட்ட சாட்சியங்களும் துர்காவிற்கு எதிராக இருப்பதால் இந்த கோர்ட் துர்காதான் குற்றவாளி என்ற முடிவுக்கு வந்துள்ளது. இந்த வழக்கில் லாயர் கற்பகாம்பாள் எதிர்த்தரப்பில் வாதாட ஆரம்பித்ததிலிருந்து இறந்து போன சத்யாவை இங்கு உயிரோடு கொண்டு வந்தது வரை சட்டப்படி நீதிமன்றத்துக்கு தேவையான இந்த வழக்கிற்கு என்னென்ன ஆதாரங்கள் தேவையோ அவைகளையெல்லாம் சமர்ப்பித்ததால் சத்யா கொலை செய்யப்படவில்லை என்ற அடிப்படை காரணத்தை மையமாக வைத்து இந்த வழக்கிலிருந்து திருமதி துர்கா அசோக் அவர்களை நிரபராதி என்று தீர்ப்பு வழங்கி இந்த கோர்ட் இப்போதே அவரை விடுதலை செய்கிறது.
மேலும் சொந்த வீட்டிலேயே டாக்டர் சத்யாவிற்கு எதிராக சில அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக அவருடைய மாமியார் திருமதி அகிலாண்டேஸ்வரி ஆவுடையப்பன் அவர்களையும் சத்யாவின் கணவர் அர்ஜுன் அவர்களையும் இனிமேல் அப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது என்று இந்த கோர்ட் கடுமையாக எச்சரிக்கிறது. தவறே செய்யாத துர்கா மீது வீண்பழி சுமத்தி இப்படி ஒரு மன உளைச்சலுக்கு துர்காவை ஆளாக்கியதற்காக ஜமீன் ஆவுடையப்பன் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் இந்த கோர்ட் எச்சரிக்கின்றது. எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் லஞ்சம் வாங்காமல் தன்னுடைய கடமைகளை நேர்பட செய்த சத்யாவை இந்த கோர்ட் மனதார பாராட்டுகிறது. அவருடைய வேலையை செய்ய விடாமல் தடுத்து மிரட்டியதற்காகவும் கொலை செய்ய முயற்சித்ததற்காகவும் IPC section 307 attempt to murder கேஸ்ல தொழிலதிபர் ஆதிகேசவ பெருமாளுக்கு 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் அவரை இப்போதே உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் இந்த கோர்ட் உத்தரவிடுகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக அனைவரும் துர்காவை குற்றவாளி என்று சொன்னாலும் என்னுடைய சித்தி எந்த குற்றமும் செய்திருக்க மாட்டார் என்று இந்த பிஞ்சு வயதில் விடாமுயற்சியாக போராடி தர்மத்தை காப்பாற்றிய கௌரி பாப்பா அவர்களையும் இந்த கோர்ட் முழு மனதாக பாராட்டுகிறது. Now the court is adjourned.
விடுங்க.
வாங்க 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 வாங்க.
ஏ விடுங்கய்யா, விடு.
இரு உயிர் ஒன்று சேர்ந்து இங்கு ஓர் உயிராகுதே. கருவறை இல்லை என்ற போதும் சுமந்திட தோணுதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு.